பாதுகாக்கணும், மரங்களை வளர்க்கணும், மரங்களை பாதுகாக்கணும். ஸோ இந்தியாவுடைய தலைநகர் டெல்லியில் பார்த்தீங்கன்னா பயங்கர பொல்யூஷன் பிரச்சனை, வாச பிரச்சனை இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் பாதுகாப்பான ஒரு இடத்துல இப்போ இருந்துட்டு இருக்கோம். இருப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நிறைய பெரியவங்க பொறுப்பு இல்லாம குப்பையை ரோட்ல தூக்கி போட்டு போயிடுவாங்க. நிறைய பேர் வாய்க்காலில் போட்டு எஜுகேஷனே கொண்டு கொடுக்குறாங்க. இன்னைக்கு சுற்றுச்சூழல் பிரச்சனை உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக, மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. நாங்கள் பயன்படுத்துகின்ற நிறைய பொருட்கள் இருந்து, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து அடிப்படையில் தான் சோலார் எனர்ஜி, விண்ட் எனர்ஜின்னு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனம் செலுத்திட்டு வருது. இந்தியாவிலே சுற்றுச்சூழலை பாதுகாக்க அதிக முன்னெடுப்புகளை, அதிக இனிஷியேட்டிவ்களை எடுக்கின்ற மாநிலம்னா அது நம்முடைய தமிழ்நாடு தான் அப்படிங்கிற பெருமையாக நான் உங்கள் முன்பு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சுற்றுச்சூழல் பாதிப்பால் நம்மை சுற்றி நடக்கின்ற மாற்றங்களை நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். அப்போதான் நம்முடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு பாதுகாப்பான ஒரு சுற்றுச்சூழலை நாம ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அது நமக்கு நம்ம பண்றது நமக்கு பெருமை கிடையாது, அது நம்முடைய கடமை. இன்னைக்கு சென்னையில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவருடைய முயற்சியால நிறைய புதிய புதிய பூங்காக்கள் ஏற்படுத்திக்கிட்டு வர்றோம். இங்க பக்கத்துல செம்மொழி பூங்காவை சில வாரங்களுக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வச்சாங்க. அதே மாதிரி தொல்காப்பிய பூங்கா, கிண்டி பூங்கான்னு ஒவ்வொரு பகுதிக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பூங்காக்களை புதுசு புதுசாக உருவாக்கிட்டு வர்றாங்க. நமக்கு பசுமையான சூழல் வேணும்னா இல்ல வறட்சியான சூழல் வேணுமா அப்படிங்கிறது நாம ஒவ்வொருத்தருடைய செயல்பாட்டில் தான் இருக்கு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த அரங்கத்திற்கு வர வேண்டிய அந்த சாலைக்கு பெயரே பசுமை வழி சாலை தான். அதனால ஒட்டுமொத்த இந்த சாலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பசுமை வழியில் அழைத்து செல்ல நாம் அனைவரும் அனைத்து முயற்சிகளையும் ஈடுபடுவோம்னு இந்த நேரத்தில் எல்லாம் கேட்டுக்கொண்டு, உங்களுடைய அனைத்து முன்னெடுப்புகளுக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி, இந்த விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்ட அத்தனை இளைஞர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் மாணவிகளுக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அரிய தருணத்தில் பசுமை பயணம் இயக்கத்தின் சார்பாக தங்களது அருமையான வருகையால் விழாவிற்கு மேன்மை தந்து தலைமை தாங்கி உற்சாகமும் உறுதியும் நிறைந்த எழுச்சியுரை ஆற்றிய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கு எங்கள் இதயம் கனிந்த நன்றியை கரவொலி எழுப்பி தெரிவித்துக் கொள்கிறோம். சூழலை பாதுகாக்கும் நேரத்தில் நெடிய தூரங்கள் மிதிவண்டியில் பயணம் செய்த எங்கள் பசுமை வீரர்களின் அர்ப்பணிப்பை தாங்கள் மேடையில் பாராட்டிய விதம் இந்த இயக்கத்திற்கு புதிய உயிர் ஊட்டியது. இளைஞர்கள் மற்றும் மக்கள் பங்களிப்பை தாங்கள் வலியுறுத்திய கருத்துக்கள் பசுமை பாதுகாப்பு ஒரு விழா அல்ல, அது ஒரு பொது பொறுப்பு என்பதை எங்களுக்கு மீண்டும் நினைவூட்டியது.
15 நாட்கள், 1000 கிலோமீட்டர் தூரம், நீண்ட நெடிய பயணம். அவ்வப்போது வலுவிழக்கும் கால்கள், போதிய தூக்கமின்மை, 15 இரவுகளும் வெவ்வேறு ஊர்களிலே, உணவு ஒவ்வாமை, நேரம் போதாமை, மக்களின் அறியாமை, இவை ஒரு பொருட்டல்ல.